அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன வாணலியை அடுப்பில் வச்சு அரை டீஸ்பூன் அளவுக்கு கருப்பெள் எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு கூட பயன்படுத்தலாம். இது லேசாக சூடான பிறகு நம்ம எந்த தட்டில் வச்சு மாவு பிசைய போகிறோமோ அந்த தட்டில் இதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதே வாணலியை அடுப்பில் வச்சு இரநூறு எம்எல் டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கல் எடுத்திருக்கேன். அதையும் சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு அதை ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை போட்ட பிறகு அதே வாணலியை அடுப்பில் வச்சுருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பச்சரிசி சேர்க்க போகிறோம். கடையில் வாங்கினதோ அல்லது வீட்டில் காய வச்சு திரிச்செடுத்த மாவோ எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தலையை தட்டி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவையும் சூடு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இது சூடான பிறகு ஏற்கனவே எள்ளு போட்ட தட்டில் இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதனுடைய இதுக்கு தகுந்த மாதிரி தூள் உப்பு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இந்த பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதையும் இதோடையே போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாம் போட்டு முடித்த பிறகு கையினால் நல்லா நாலு புறமும் கிளறி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இது எனக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. ஆனால் நான் வந்து வீட்டிலே தயார் பண்ண மாவு தான், அதனால எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு மீதி உள்ள மாவையும் அந்த மீதி உள்ள தண்ணியால் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறோங்க. இப்போ எள், மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள், தண்ணி இதெல்லாம் பொட்டுக்கடலை இதெல்லாம் கலந்து வர மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாசத்துக்காக நான் வந்து நெய் சேர்க்குறேன். உங்களுக்கு நெய் பிடிக்கலை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட சேருங்க, வாசமாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் இந்த மாவோடு சேர்த்து திரும்பவும் ஒரு தடவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்கணும்னா இந்த அளவுக்கு சேர்த்தா போதுமானது. இப்போ திரும்பவும் ஒரு தடவை இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், கையிலையும் ஒட்டலை. அதுக்கப்புறம் நம்ம எந்த உரலில் பிழிய போகிறோமோ அந்த உரலுக்குள்ளே இந்த எண்ணெயினால் கொஞ்சம் தடவி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாவெல்லாம் இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். நான் இப்போ இந்த எல்லா மாவையும் இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டேன். இப்போ எண்ணெயை அடுப்பில் வச்சாச்சு. இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் பொங்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம்னா, போட்டு எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பலகாரம் செஞ்சாலும் இந்த எண்ணெய் வந்து பொங்காது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு உருண்டையை போட்டு நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிழிஞ்சிருச்சு. சூப்பரான சுவையான ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.